வணக்கம், செய்தி சுருக்கம். மதுரையில Election டேட்டை மாத்துவாங்களா? தமிழகத்துல லோக்சபா எலெக்ஷனோ பை எலெக்ஷனோ ஏப்ரல் 18ஆம் தேதி நடத்தப்படும் அப்படின்னு தேர்தல் கமிஷன் அறிவிச்சிருக்கு. தேர்தல் அன்னைக்கு மதுரை சித்திரை திருவிழா தேரோட்டம், கள்ளழகர் எதிர்சேவை நடக்குது. இந்த விழால லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்துக்கிறது வழக்கம். விழாவை முன்னிட்டு மதுரையில தேர்தல் தேதியை மாத்தணும் அப்படின்னு எல்லா கட்சியும் வலியுறுத்தியிருக்காங்க. தேர்தலை தள்ளி வைக்கணும் அப்படின்னு ஹைகோர்ட் மதுரை கிளையில வழக்கு தொடரப்பட்டது. கோர்ட்ல தேர்தல் கமிஷன் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் மதுரையில தேர்தலை ஒத்தி வைக்க முடியாது, ஓட்டுப்பதிவு நேரத்தை கூடுதலா 2 மணி நேரம் நீடிப்பது பத்தி பரிசீலனை செய்ய தயாரா இருக்கும் அப்படின்னு சொன்னாரு. இதனால தேர்தல் விவகாரம் தொடர்பா தமிழக தேர்தல் அதிகாரி நேர்ல ஆஜராகணும் அப்படின்னு கோர்ட்டு உத்தரவிட்டிருக்கு. இவ்வளவு பணம் தான் நம்ம கையில் எடுத்துட்டு போனோம். தேர்தல் விதி நடைமுறையில இருக்கிறதுனால தமிழகம் முழுக்க கண்காணிப்பும் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கு. ஆவணம் இல்லாம தனிநபர் ஒருத்தங்க 50,000 ரூபாய் வரைக்கும் எடுத்துட்டு போலாம் அப்படின்னு தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவிச்சாரு. அதுக்கும் மேல பணம் எடுத்துட்டு போனோம் அப்படின்னா அதுக்கான உரிய ஆவணங்களை சமர்ப்பிக்கணும். 10 லட்சம் ரூபாய்க்கு அதிகமா பணம் எடுத்துட்டு போறவங்கள பத்தி இன்கம் டாக்ஸ் கிட்ட தகவல் தெரிவிக்கப்படும் அப்படின்னு சொன்னாரு.
யார் வேணா கொண்டு போகலாம். சப்போஸ் அவங்ககிட்ட கிளியர் கட் டாக்குமெண்ட் இருந்தால் it will not be seized. But large scale cash டிரான்சாக்ஷன்னாக்க that will be inform to the IT department, it will not be seized.
பாமக தேமுதிகவுக்கு தொகுதி பங்கீடா? அதிமுக கூட்டணியில இருக்க பாமகவும் தேமுதிகவும் நட்பான கட்சிகள் கிடையாது. 2014 லோக்சபா தேர்தல் அப்போ ரெண்டு பேருமே ஒரே கூட்டணியில இருந்தப்போ மீட் பண்ணதே கிடையாது. இந்த நிலையில முதல் முறையா இன்னைக்கு ராமதாஸ் விஜயகாந்தை சந்திச்சு பேசினாரு. விஜயகாந்தோட ஹெல்த் பத்தி தான் விசாரிக்க வந்தோம், தேமுதிகவோட தொகுதி பங்கீடு பத்தி பேசல அப்படின்னு ராமதாஸ் சொன்னாரு. ஆனா தொகுதி பங்கீடு பத்தி ஆலோசிக்கப்பட்டதா கூறப்பட்ட நிலையில அதை ராமதாஸ் மறுத்திருக்காரு.
நீங்க மட்டும் வந்திருந்தா சந்திப்புன்னு எடுத்துக்கலாம். கூட்டணிக்கு தலைமை தாங்கக்கூடிய அதிமுகவும் இங்க இருக்கிறதுனால தொகுதி பங்கீடு தொடர்பா ஏதாவது பேசுனீங்களா? எந்தெந்த தொகுதிகள்னு?
அதெல்லாம் ஒன்றும் பேசல.
இந்த காலதாமதத்துக்கான காரணம் என்ன சார்?
காலதாமதம் தேர்தல் நேரத்தில் கூட்டணி போகும்போது எப்போது நடக்கிற தாமதம் தான். இப்போ மட்டும் இல்லை, எல்லா தேர்தலையும் இது நடக்கிறது தான்.
பொள்ளாச்சி விவகாரத்தை சிபிஐக்கு மாத்திட்டாங்க. பொள்ளாச்சி பாலியல் வழக்கு விசாரணையை டிஜிபி ராஜேந்திரன் 12ஆம் தேதி சிபிசிஐடிக்கு மாத்த உத்தரவிட்டாரு. இந்த வழக்குல அரசியல் கட்சியோட வாரிசுகளுக்கு தொடர்பு இருக்கு அப்படின்னு எதிர்கட்சிகளும் இன்னும் நிறைய பேர் புகார் தெரிவிச்சாங்க. இதனால விசாரணையை சிபிஐக்கு மாத்த தமிழக அரசு முடிவெடுத்திருக்கு. இதுக்கான அரசாணையையும் இன்னைக்கு வெளியிட்டிருக்கு. 18 தொகுதிகள்லையும் போட்டியிடுவோம்னு கமல் சொல்லியிருக்காரு. 18 சட்டசபை தொகுதி பை எலெக்ஷன்ல மக்கள் நீதி மய்யம் போட்டியிடும் அப்படின்னு கட்சியோட தலைவர் கமல் அறிவிச்சிருக்காரு. இந்த பை எலெக்ஷன்ல பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னா கட்சி ஆபீஸ்லயே போயிட்டு விருப்ப மனுக்களை வாங்கிக்கலாம். இந்த விருப்ப மனுக்களை சப்மிட் பண்ண மார்ச் 16 தான் லாஸ்ட் டேட். லோக்சபா எலெக்ஷன்ல போட்டியிட போறவங்களோட லிஸ்ட்டை 24ஆம் தேதி கமல் அறிவிப்பாரு.
ஏப்ரல் 12க்குள்ள எக்ஸாம்ஸ் எல்லாத்தையும் முடிக்கணும். எல்லா ஸ்கூல்ஸ்லயுமே ஏப்ரல் 12ஆம் தேதிக்குள்ள எக்ஸாம்ஸை முடிக்கணும் அப்படின்னு மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு பள்ளி கல்வித்துறை இயக்குநரகம் உத்தரவிட்டிருக்கு. லோக்சபா Election நெருங்குறதுனால ஆனுவல் எக்ஸாமையும் முன்னாடியே முடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேணும்னா லீவ் டைம்லயும் ஸ்பெஷல் கிளாஸ் எல்லாம் வச்சுக்கலாம் அப்படின்னு பள்ளி கல்வித்துறை அறிவுறுத்தியிருக்கு. இன்னைக்கு எஸ்எஸ்எல்சி எக்ஸாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. லோக்சபா Election காரணமா ஸ்கூல்ஸ்ல நடக்கிற எக்ஸாம் எல்லாமே முன்னாடியே நடத்த வேண்டியிருக்கு. பிளஸ் 1க்கு காலையில எக்ஸாம் நடந்துச்சு. மதியம் 10th standard exam எழுதினாங்க. தமிழ் இங்கிலீஷ் எக்ஸாம் மட்டும் மதியம் நடக்கும். மற்ற சப்ஜெக்ட் எக்ஸாம் எல்லாமே வழக்கம் போல காலையில 10 மணிக்கு ஸ்டார்ட் ஆகி 12:45க்கு முடியும். தமிழகம் புதுச்சேரியில 9,59,618 மாணவ மாணவிகள் தேர்வு எழுதியிருக்காங்க. மார்ச் 29ஆம் தேதி வரைக்கும் தேர்வு நடைபெற இருக்கு. இன்னைக்கு தமிழ் எக்ஸாம் நடந்தது. கொஸ்டின் பேப்பர் கொஞ்சம் டஃபா தான் இருந்தது அப்படின்னு மாணவர்கள் தெரிவிச்சாங்க.
ஒன் வேர்ட்ஸ் எல்லாம் கஷ்டமாக இருந்தது லைட்டாக. 2 மார்க்ஸ் 5 மார்க்ஸ்லாம் ஈஸியாக தான் இருந்தது. ஒன் வேர்ட்ஸில் மட்டும் ஒன்று ஒன்று புக்குக்குள்ளேருந்து கேட்டுட்டு இருந்தாங்க.
மார்னிங் தான் வைப்பாங்க. கொஞ்சம் மார்னிங் வச்சிருக்கலாம், கொஞ்சம் டயர்டாக ஃபீல் ஆகுது. கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணி கேட்டிருக்காங்க 1 வேர்ட்ஸும் 2 மார்க்ஸும்.
கொஸ்டின் பேப்பர் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்பப்போ வந்து இன்விஜிலேஷன் வந்து ஃப்ளையிங் ஸ்குவாட் வந்தாங்க. நிறைய பேர் கஷ்டமாக இருக்குன்னு தான் சொன்னாங்க. ரொம்ப ட்விஸ்டடாக கேட்டிருந்தாங்க கொஸ்டின்ஸ் எல்லாம்.
ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நான் எல்லாரும் சொல்கிறாங்க கஷ்டம் தான். அடுத்தது எப்பயும் போல் எக்ஸாம்லாம் நிறைய எழுதி பழக்கப்பட்டனால எப்பயும் போல தான் இருந்துச்சு எக்ஸாமு.
வாக்களிப்பது நம்மளோட ஜனநாயக உரிமை, கடமையும் கூட. So save the date April 18. இது போல மேலும் பல தகவல்களுக்கு Dinamalar யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிங் அப்படின்னு அழுத்திட்டு Facebook, Twitter, இன்ஸ்டாகிராம்ல எங்களை ஃபாலோ பண்ணுங்க.